ஹாய் காய்ஸ், வணக்கம். இன்னும் ஒரு அழகான vlogல உங்களை நான் சந்திக்கிறேன். இன்றைக்கி நான் ரெடியாகி போக போகிறது வந்து எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆசிரியர் தினத்தை முன்னிட்டு ஏற்பாடு செய்திருக்கின்ற மென்பந்து கிரிக்கெட் சுற்றுலா போட்டியை தொகுத்து வழங்குவதற்காகத்தான் பண்டாரவளையிலிருந்து அப்புத்தளை நோக்கி போகக்கூடிய வழியில் இருக்கக்கூடிய அழகான காட்சிகள் தான் இப்போது நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ ஒரு வழியாக பயணத்துக்கு பிறகு நேரடியாக நாங்கள் வந்து கிரவுண்டுக்கு போயிட்டோம். கிரவுண்டுக்கு போனதுக்கு பிறகு அழகான காட்சிகளை எங்களால் பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. இந்த கிரவுண்ட் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்புத்தளை அழகான ஒரு சுற்றுலாத்தலம் அப்புத்தளை நகரத்தில் தான் இருக்குது. ஸோ நேரடியாக வந்து நாங்கள் போட்டி ஆரம்பித்ததுக்கு பிறகு பல போட்டிகள் வந்து நிறைவு பெற்றதுக்கு பிறகு கடுமையான மழை வீழ்ச்சி பதிவாகி இருந்துச்சு. ஸோ மழை பதிவாகி மழை ஓய்ந்ததுக்கு பிறகு நாங்கள் நேரடியாக வந்து அடுத்தடுத்த போட்டிகளை வந்து ஆரம்பித்து கொண்டு போக ஆரம்பிச்சிட்டோம். பல சுவாரஸ்யமான போட்டிகள் ஆசிரியர் தினத்தை முன்னிட்டு ஏற்பாடு செய்திருந்த மாபெரும் ஒரு மின்பந்து கிரிக்கெட் சுற்று போட்டி அப்புத்தளை நகரசபை விளையாட்டு மைதானத்தில் ஆறாம் திகதி வந்து இடம்பெற்றிருந்துச்சு. இந்த போட்டியை வந்து நான் தொகுத்து வழங்கியிருந்தேன். ஸோ இப்படியான அழகான வீடியோக்களை அடுத்தடுத்த சந்தர்ப்பங்களில் உங்களுக்கு நான் கொண்டு வந்து சேர்க்க போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, Subscribe பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களையும் வந்து பதிவு செய்யுங்க.